இல்லை விண்வெளி பயணத்துக்கு போயிட்டு வந்த போயிட்டு வர்ற எல்லாருக்குமே ஏன்னா அந்த அங்கே ஈர்ப்பு விசை இல்லாத காரணத்தினால அங் அங்கே வந்து இப்போ நம்ம எப்படி நடக்கிறோமோ அது மாதிரி நடக்க முடியாது தூங்கிறது உட்கார்றது அப்படிங்கிறதே இல்லை அது மாதிரி ஒன்று இருக்கிறது இது தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பயிற்சி பெற்றவர்கள் தான் இந்த மாதிரி விண்வெளி பயணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா தெரியும் இப்போ ஒவ்வொரு மாதத்துக்கும் கிட்டத்தட்ட மாதம் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இங்கிருந்து இருக்கக்கூடிய சர்வதேச விண்ணி மையத்துக்கு கலன்களை போயிட்டுருக்கும் அதில் நாலு பேர் போவாங்க அங்கே ஒரு ஏழு பேர் முதல்ல எப்போவே இருப்பாங்க அவங்க வந்து மாசக்கடைகள் தான் இருக்கிறாங்க அங்கே இருக்க எல்லோருமே பார்த்திங்கன்னா மாசக்கடைகள் இருக்கிறவங்க தான் அந்த முடிஞ்சிட்டு கீழே வரும்பொழுது திரும்ப பூமிக்கு த தகுந்த மாதிரி அவங்க பழக்கப்படுத்திக்கிறதுக்கு சில சில நாளங்கள் அது அதுக்கு முறைப்படி பயிற்சி எப்படி இங்கிருந்து போகிறதுக்கு ஒரு பயிற்சி இருக்கிறப்படுறாங்களோ அதே மாதிரி கீழே வந்தாங்கன்னா அவங்க வந்து திரும்ப அவங்களுடைய நடைமுறை உலகத்து இந்த சாதாரண மனிதன் மாதிரி அப்படி காரணம் முன்னாலே சில நடைமுறைகள் அவங்க கையாள வேண்டிய அவசியம் இருக்குது அதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சுனாலும் கூட நீங்கள் திருப்பி நம்ம வர்றதுக்கு முன்னாடி சில நடைமுறைகள் மருத்துவர்கள் சொல்கிறாங்க இல்லையா அதை நடைமுறை அதை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும் அதே மாதிரி தான் நடக்கும் அதுவும் சிந்தா வில்லியம்ஸ் போன்றவங்க வந்து ப வித்தி மூணு முறை போயிரு போயிட்டு வந்தவங்க தான் அதுவும் இதுக்கு முன்னால் வந்து இன்னும் அதிக நாட்கள் கூட இருந்திருக்காங்க அதை தாண்டி கூட போய்ட்டு பத்து நாளில் திரும்பணும் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்க போன கலனுடைய போயிங்கினுடைய அந்த ஸ்டார் லிங்க் வந்து அதில் இருக்கக்கூடிய பழுது ப பாதுகாப்பாக வர முடியுமான்னு கேள்விக்கு இருந்ததுனால மாற்று ஒரு ஒரு கலன போக வரைக்கும் அவங்க அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு அப்படி இருந்தாலும் கூட சரியாக பார்த்தீங்கன்னு தெரியும் அங்கே இருக்கக்கூடிய ஏழு பேருக்கும் உடைய தலைவராக கமாண்டர் அப்படிமாங்க இல்லையா அப்படி அந்த பொறுப்பில் வந்து சுனிதா வில்லியம்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படி கொடுத்தாங்க அப்படிங்கன்னா இன்னொருத்தம் ஒரு விமானி போகிறாங்க விமானியில் வந்து கேப்டன் அப்படிமாங்க இல்லையா ஒரு கப்பல் போய் கப்பல் கேப்டன் அப்படி இருக்கிறவங்க வந்து அவங்க அவங்க உடலும் உள்ளமும் மனமும் சரியாக திறமாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் அது மாதிரியான வாய்ப்புகள் கொடுக்கப்படும் அந்த வகையில் நெ ரெண்டு நாளைக்கு முன்ன வரைக்கும் அதாவது அவங்க திரும்பி இங்கே வ வ வரு அப்படின்னு உறுதிப்பட்டு அந்த கலன் அங்கே போக வரைக்கும் அந்த இப்போ இருக்கக்கூடிய ஐஎஸ்எஸ் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய கமாண்டராக இருந்தவங்க சுனிதா வில்லியம்ஸ் அதிலேருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கும் அவங்களுடைய உடல்நிலையும் உள்ளமை எப்படி இருக்குது இருந்துச்சு அப்படின்னு அது அந்த மாதிரி தான் அவங்க வர்றாங்க அதே மாதிரி இங்கேருந்து அவங்க போனவங்க போனதை நாம் பார்க்கும்பொழுதே தெரியும் அவங்க எப்படி உற்சாகமாக வந்தாங்க அவங்க வரவேற்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவருடைய உள்ளம் மனம் உடல் எல்லாமே சரியாக தான் அவங்க இருக்கிறாங்க இங்கே வந்தாங்கன்னா இப்போ அடுத்த போன மா கூட வந்து அவங்க கூட நாலு பேர் வர்றாங்க இல்லையா அவர்களுக்கு எப்படி திருப்ப நம்முடைய அவருடைய நடைமுறை வாழ்க்கையில் அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறக்க சில நாட்கள் ஆகும் கொ கொஞ்ச நாள் படுத்து தான் இருந்திருக்கும் பட் தான் மெதுவாக மெதுவாக இருந்திருப்பாங்க கால் காலெல்லாம் கூட கட்டு போட்டு என்ன இல்லைன்னா ஈர்ப்பு விஷயம் குறைஞ்சதுனால இப்போ அதிகமாக இதையும் வே வேலை செய்யும் அதை அதை தாண்டி அதனால கால்கள்லாம் கூட வீங்கலாம் மாதிரி பல பல இதுகள் இருக்கும் ஆனால் அதை தாண்டா இருக்கிறதுக்காக வந்து அவங்க உடனே நிற்க வைக்க மாட்டாங்க உடனே நடக்க வைக்க மாட்டாங்க உடனே ஓட முடியாது அப்படி இல்லைனா சில நாட்களில் சரியாக பயணித்து வந்துடும் மற்றபடி உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கிருந்து போது அதே மாதிரி தான் ஈர்ப்பு வசையில் இருக்கக்கூடிய இருந்து அங்கே போனாங்கன்னா அங்கே பழக்கப்படுத்தி கொள்வதற்கு சில நாட்கள் ஆகும் அதே மாதிரி கீழே வந்தாலும் பழக்கப்படுத்தி கொள்ள சில நாட்கள் ஆகும் மற்றபடி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல என்ன என்ன படுநிலைகள் ரொம்ப முக்கியமான கட்டமாக பார்க்கலாம் சார் இல்லை முக்கியமான கட்டம் அப்படின்னா அவங்க வந்து பூமியினுடைய ஏற்பு விஷயக்குள்ளே வந்து அந்த காற்று காற்று மண்டலம் இருக்குது இல்லையா அதில் தாண்டி கடலில் வந்து விழுக்கிறாங்க இல்லையா அந்த அந்த சமயம் வந்து மிக மிக முக்கியமானது ஏன்னா அந்த அந்த நேரம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் காற்றின் உராய்வினால் கொஞ்சம் வெப்பநிலை உருவாக இதாகலாம் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதோடய கட்டுமானமெல்லாம் இருக்குது இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலேயும் கூட திருப்பி கொண்டு வந்துருக்காங்க அந்த கட்டுமானம் இருக்குது அதனால் நான் நான் பெரிதாக ஒன்றும் அது இது பார்க்கல ஏன்னா பல முறை ட்ராகான் க கடன் வந்து பல முறை போயிட்டு திரும்பி திரும்பி வந்தது தான் அதனால தான் வர்றதுனால பெரிய இது ஒன்றும் நம்ம இருக்கிறப்ப நம்ம நம்ம அந்த க அந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம் கீழே வரும்பொழுது அந்த உராய்வினால வெப்பநிலை உருவாகலாம் அந்த அந்த வெப்பத்தை தாங்குகிற தான் அந்த கடன் நிர்ணயிக்க பண்ணுருக்குது ஏய் சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இல்லாமல் திருப்பி அனுப்பிச்சவங்க இல்லையா அதுவும் கூட அப்படி தான் வந்து இறங்கிச்சு ஆனால் பத்திரமா அது இறங்கிச்சு இப்போ திரும்பி பார்த்தோம்னா அது ஒரு ஒரு கால் சுனிதா வில்லியம்ஸ் அதில் இருந்து வந்திருந்தாங்களோ அவங்களும் பத்திரம் வந்துருந்திருக்கலாம் ஆனால் அப்புறக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு ஏன்னா இங்கிருந்து போகும்பொழுது இருக்கக்கூடிய பொழுது அப்புறம் அந்த அந்த டிட்டரன்சி டிட்டனன்சி அப்படிமாங்க அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அதனால் அந்த சமயத்தில் வரும் பொழுது இன்னொரு இன்னொரு பழுது வந்துச்சுன்னா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு இருக்காது வரல ஆனால் ஆள் இல்லாமல் வந்த கலன் பத்திரம் வந்து இறங்கிச்சு இல்லையா அப்போ அதே மாதிரி இருந்தால் இந்த டிராகன் இது வந்து இது பல முறை ஆட் ஆட்களோடு வந்தது அது இதில் எது பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலை விஞ்ஞானிகள் இதே மாதிரி விண்வெளியில் தங்கி ஆராய்ச்சி செய்யக்கூடிய காலம் அநேகமாக மூன்று நான்கு வருடங்களில் ககன்யான் போவதற்கான வாய்ப்பு இருக்குது ககன்யான் வந்து ககன்யான் பார்த்திங்கன்னா இப்போ எப்படி த இந்த ட்ரேகான் கலரத்தில் ஆட்கள் போகிறாங்க ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச நிலை மையத்தில் சேர்ந்துருது அப்புறம் பல நாட்கள் இருக்கிறாங்க அப்புறம் திரும்பி அந்த டிராகான் கடன் இப்போ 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 பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு நாளைக்கு ஒன்று ஒன்று போச்சு அதில் நாலு பேர் போனாங்க அதில் இருந்துட்டு மற்ற நாலு பேர் வந்துட்டு கீழே வர்றாங்க ஆனால் அந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ளே போனாங்க இல்லையா அந்த நிகழ்வு நடக்காது கல்யாணில் இங்கிருந்து போகாமல் சில வாரம் இருந்துட்டு திரும்ப ப் எப்படி நான் வர்ற அதே மாதிரி வரும் அந்த நிகழ்வு என்ன பொறுத்தளவுக்கு ஒரு மூன்று நான்கு வருடங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஆள் இல்லாத கடன் அநேகமாக ஒரு ரெண்டு வருஷம் நடந்துடும் அது சரியாக போகும்பட்சத்தில் இந்திய மாண்டிலிருந்து இந்தியர்களே ரெண்டு மூணு பேர் விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வருவதற்கான வாய்ப்பு நான்கு வருடங்களில் உருவாகிடும் செய்வாங்க இந்த நடைமுறையில் இருக்கிற வழக்கம்தான் இது அதாவது வந்து மெதுவாக மெதுவாக அந்த அவங்களுடைய உடம்புக்கு அவங்களோட உடம்புக்கு வந்து ஈர்ப்பு விசையை கொண்டு வர வேண்டிய ஊற்று ஈர்ப்பு விசை இந்த காற்று அழுத்ததெல்லாம் இருக்குது இல்லையா அதை வந்து பழக்கப்பட பழக்கப்படுத்துக்கணும் ஒவ்வொரு உடம்புக்கும் ஒரு ஒரு பழக்கம் இருக்குது அது மாதிரி இருக்குது இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா உட்காந்து உடனே எந்திரிச்சாலும் கூட ஒரு தலை சுத்தும் கொஞ்சம் பழக்கப்படுத்திக்க வேண்டியிருக்கும் அப்படி இருக்கிறவங்க வந்து படு படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறது இது மாதிரி எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது அது பழக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி உடல் உடல்நிலை பழக்கம் இப்போ அதே மாதிரி கண்ணுடைய அழுத்தங்களை பார்த்திங்கனாலும் கூட இங்கே இருக்கிறக்கும் விண்வெளிக்கு வித்தியாசம் இருக்குது ஆனால் இங்கே வரும் பொழுது கொஞ்சம் மாற்றம் வரும் அதை பழக்கப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்புறம் இது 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 எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய மற்ற அவங்க குடும்பத்தினர்களோ மற்றவோடவோ அவங்க இருப்பதற்கு ஒரு வாரம் மேலே ஆகலாம் விண்வெளி ஆராய்ச்சியை பயன்பாடு எப்படி இருக்குது ஃபியூச்சரில் என்ன மாதிரி விண்வெளி தொழில்நுட்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் ஆளில்லாத களங்கள் அதிகமாக போகக்கூடிய இடங்களில் வந்து நிறைய இது மாதிரி செயற்கை தொழில்நுட்பம் உதுவாகும் இப்போ நம்ம சந்திரயான் மூணு இறங்கிச்சினாலும் கூட சந்திரயான் ரெண்டில் கற்றுக்கொண்ட பாடங்களை நம்ம சரியாக இது பண்ணி ஆள் இல்லாமல் போனாலும் கூட அதை வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு மாதிரி தான் அதில் எடுத்து நம்ம இறங்கக்கூடிய இடம் பத்திரோமா அந்த இடம் சரியாக எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற பார்க்குறதும் சரி அதே மாதிரி இறங்கி வந்தால் பிரக்யான் அது பத்திரமா போகிறது இதுக்கெல்லாம் வந்து ஒரு வகையாக செயற்கை நுண்ணறிவு உபயோகமாகுது இப்போ ஆள் இல்லாத களங்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படுத்த முடியும் அது இல்லாமல் புது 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 வகையானதாக செய்யணுமா அப்படின்றத பல வகையில் நம்ம ஆராய்ச்சி பண்ணுவதற்கு சீக்கிரமாக அந்த முடிவுகளை கொண்டு வருவதற்கும் கூட செயற்கை நுண்ணறிவு உருவாகும் செயற்கைக்கோள் மூலயமா வந்து இன்டர்நெட் கொடுக்கக்கூடிய சேவை வந்து எலான் மாஸ்க்கு மாதிரியான கம்பெனிக்கு வந்து கொண்டு வர்றாங்க நம்ம நம்மவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு தரப்பில் நிறையா சேட்டிலைட் கொடுக்குறோம் பொதுத்துறை நிறுவனங்கள் அந்த மாதிரியான இணைய சேவையை கொடுக்கறதுக்கு அதாவது சேட்டலைட் வழியாக இணைய சேவை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அந்த மாதிரி வரணும்னா எவ்வளோ ஆண்டுகள் கொடுக்கணும் இல்லை இந்தியாவுக்கு மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னா இப்போவே செயற்கைக்கோள்கள் இருக்குது இந்தியாவை மட்டுமே இப்போ இப்போ உலகளாவே கொடுக்கணும் இன்னும் உன்னு கனெக்ட் பண்ணணும் அது மாதிரி வருது இப்போ இப்போ ஒன்பப் வந்து கிட்டத்தட்ட நான் நம்ம இது மாதிரி மாதிரி வச்சுங்களேன் இந்தியாவினுடைய ஏர்டெல் வந்து ஐம்பது சதவீதம் இருக்கிற மாதிரி வருது அது எலான் மாஸ்கினுடைய அந்த ஸ்டார்லேயும் அது வந்து அவங்க அவங்கள்ட்டதான் இருக்குது ஆனால் இங்கிலாந்தும் இந்தியா இந்தியாவினுடைய ஏர்டெல் சேர்ந்து வந்தது தான் ஒன்பப் அப்படின்ட்டு இருக்குது அது மாதிரி இருக்கும் ஆனால் அது இல்லாமல் நமக்கு தேவையான இந்திய இந்தியா சுற்றுலாக்கூடிய பிராந்திய செய்திக்கு அப்படிமாங்க அதுக்கு வந்து இப்போவே நம்ம தயாராக இருக்கிறோம்